நாம் தொடர்ந்து நீர் மருத்துவத்தை உலகத்துக்கு அறிமுகம் செய்து வர்றோம். வயது வந்த ஆண் பெண் அனைவரும் நீர் மருத்துவத்தை குறைந்த செலவில் அந்த மருத்துவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் இதுதான் தொழிலாக வரப்போகுது. இது போட்டி இல்லாத தொழில். ஆகையினால போட்டி இல்லாத தொழில். இதை பற்றி நான் சுருக்கமாக சொல்றேன். பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாமல் யாரும் மருத்துவத்தை செய்ய முடியாது. உள்ளபடி பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாம அறிவியல் என்பது நோயற்ற வாழ்வே குறைபற்ற செல்வம் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. புலன்களை தாண்டி, பகுத்தறிவை தாண்டி மனம் என்கிற மிகப்பெரிய ஆற்றல், மனவலிமையோடு இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு தெளிவாக வாழுதல்னு பேரு. உயிரை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. இயற்கை நமக்கு இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் செய்யாது. மனித ஜனப்பெருக்கம் இருக்குமே தவிர உணவு பெருக்கம் செய்யவே முடியாது. பெருக்கம் செய்தால் அவங்க ஒழுக்கமான மாந்தர்களாக இருக்கவும் முடியாது. அதற்கான கல்வி, அதற்கான கட்டமைப்பு கிடையாது. இங்கு அப்படியே இல்லை. பெருமவற்றில் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்லவர தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்தை மன்னியூர்க்கெல்லாம் எரிது ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டார். இந்த மூன்றும் தான் இனப்பெருக்கத்தினுடைய அடையாளம். ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு மேம்பட்ட உயர் நாகரிக சிந்தனை. இந்த மூன்றையும் அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் நாம் காதல் செய்ய வேண்டும், காமம் செய்ய வேண்டும். ஒரு குழந்தைக்கு 5-10 வயசு தாண்டிடுறதுல இதை சொல்லித் தரணும். இந்த குறளை சொல்லிக் கொடுத்து இதுதான் நாம் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும். இப்போ அந்த குழந்தை தான் நாம் இயற்கை வேகங்களை ஒழுக்கம் செய்வதுதான் இந்த பரிணாம அறிவியல். ஆகையினாலதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு முதல் இந்த ஒழுக்கம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நாம் பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி 15 வயசுக்கு மேலே 16 வயசுக்கு கொடுத்தாகணும். பெற்றோர்களுக்கு சிறப்பான அறிவு பெற்றவர்களாக இருந்தால் அந்த குழந்தையை 15 வயசு வரைக்கும் கனிகளை கொடுத்து உள் தூய்மை செய்ய வேண்டும். கனிகள், காய்கறிகள், பழங்களை கொடுத்து உள் தூய்மை செய்ய வேண்டும். பிறகு 16 வயது தாண்டிய பிறகு அந்த குழந்தை தானாகவே இயற்கை சக்தியில் வாழுகின்ற அறிவை பெற்று சாகா வரம் பெற்ற குழந்தையாக இருக்கும். கணிப்பொறியை போல இந்த கணிப்பொறி, இந்த கம்ப்யூட்டர் விண்வெளி என்கிற பெரிய கம்ப்யூட்டரோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சக்திகளை பெற்று வாழும், மரணமில்லா நிலையை அடையும்.
விருப்பத்தில் மரணம் அடைகின்ற ஒரு அற்புதமான கல்வி முறை தான் இந்த கல்வி முறை. கால வாழ முடியும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற கல்வி தான் பரிணாம அறிவியல். இது பல கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்திருக்குது. பல கலைகள் நம்ம இழந்துட்டோம். இந்த கலை ஒன்று தான் மிச்சமாக இருக்குது. சிந்திங்க, செயல்படுங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீக்குவதற்கு உண்டு வந்தால் படிப்படியாக உங்கள் உடலில் இருக்கிற அனைத்து நோய்கள் நீங்கிவிடும். உணவின் எண்ணம் படிப்படியாக குறைந்து வந்து ஒரு தோராயமாக 180 நாளுக்குள் இந்த அசுத்தங்கள் நீங்கி, ரத்தத்தில் இருக்கிற அசுத்தங்கள் நீங்கி, பெருங்குடல் இருக்கிற அசுத்தங்கள் நீங்கி நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் அடிப்படை. ஒரு நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். நோய்களும் 6 மாதத்திற்கு குணமாகிவிடும். எந்த நோய் பற்றி கவலைப்படாதீங்க. தண்ணீர் தான் மருத்துவம். மருந்தடிக்காத காய்கறிகள் மலச்சிக்கலை நீங்குவதற்கு, தண்ணீர் வந்து ரத்தத்தை தூய்மை செய்வதற்கு, மருந்தடிக்காத காய்கறிகள் ரத்தத்தையும் பெருங்குடலையும் தூய்மை செய்வதற்கு, ரத்த மண்டலம் தூய்மை அடைந்துவிடும். உணவு பாதையும் தூய்மை அடைந்து விட்டால் உங்களுக்கு மரணம் இல்லை. இயற்கை மரணம் சமாதி தான் வரும். நன்றி, வணக்கம்.